ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து உதிர்ந்து போகாமல் அதிரசம் வந்து எப்படி செய்கிறது, ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது, அதே போல் அதிரசம் மாவு வந்து கட்டி ஆயிடுச்சுன்னா அதை எப்படி சரி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு இது போல் அதிரசம் வந்து வீட்டிலையே செய்யுங்க. ரொம்பவும் ஈஸி தான். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் அதிரசம் வந்து நம்ம கடைகளில் தான் வாங்குகிறோம், வீட்டில் செய்கிறதில்ல. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யலாம், ரொம்பவும் கஷ்டம் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட உதிராமல் நம்ம சூப்பராக அதிரசம் வந்து செஞ்சு எடுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடைகளில் வாங்குகிற பச்சரிசி இல்லை ரேஷன் பச்சரிசின்னு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் மாவு பச்சரிசி சேர்க்கணுமா சாப்பாட்டு பச்சரிசி சேர்க்கணுமான்னு உங்களுக்கு டவுட் வரும். எந்த பச்சரிசி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ நான் கப்பில் சேர்த்துருக்கேன். 2 கப் வந்து 1/2 கிலோ அளவு. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் நீங்கள் வந்து 1/4 கிலோ அளவுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கப்பில் அளந்து பாருங்கள். 1/4 கிலோ அளவுக்கு ஒரு கப் வந்து பிடிக்குதா அப்படின்னு. ஒரு கப் நம்ம வாங்கிட்டு வர 1/4 கிலோ அளவு பொருள் பிடிச்சதுன்னா அதே கப்பை நீங்கள் வந்து மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கப்பில் நீங்கள் 1/2 கிலோ அளவுக்கு நீங்கள் 2 கப் சேர்த்திங்கன்னா அது வந்து 1/2 கிலோவாக கணக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா வந்து அரிசியை தேய்ச்சி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 2-3 டைம் தண்ணி மாற்றி விட்டு நல்லா அரிசி கழுவி ஒரு 4 to 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வீட்டில் ஃபேனுக்கு கீழே வந்து ஒரு டவல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை வந்து இது போல் நீங்கள் வந்து இந்த டவல் மேலே பரப்பி விட்டுக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா அரிசியை பரப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ட்ரை ஆகும். அதில் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து ஃபேன் காற்று கீழே நம்ம வந்து அரிசியை உணர வச்சுருக்கோம். ஸோ இது நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகி வரட்டும். ஸோ ஒரு 1/2 an hour வந்து நீங்கள் இந்த அரிசியை காய வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ட்ரை ஆகிருக்கு. ரொம்பவும் ட்ரை ஆகக்கூடாது. அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதே டைமில் ஈரப்பதம் இருக்கணும். ஸோ உங்களுக்கு ஈரப்பதம் அதில் இருக்கா, ரொம்ப ட்ரை ஆகிடுச்சான்னு பார்க்க தெரியல அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டிப் சொல்கிறேன்.
அரிசியை இது போல் கையில் எடுத்து நீங்கள் இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா நுணுங்கி விழுந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு மாதிரி நுணுங்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். ஸோ இப்போது இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். இதையே மறுபடியும் நல்லா அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபைன் பவுடர் மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் இல்லையா, இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். இதே போல் மீத இருக்க அரிசியையும் நீங்கள் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இது போல் பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா அரிசியையும் இது போல் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான ஒரு பிளேட் வச்சு அதில் சல்லடை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சலிக்க வருமோ அந்த அளவு நீங்கள் மாவு சேர்த்து இதை வந்து இப்படி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி இப்போ இது போல் தட்டும் பொழுது மாவு வந்து கம்மியாக தான் விழுகும். ஸோ அது போல் விழுகலை அப்படின்னா நீங்கள் கை வச்சு இது போல் கலந்து விட்டிங்கன்னா அதில் இருக்க கட்டிகள் எல்லாம் வந்து நல்லா கட்டி உடஞ்சி நல்லா வந்து நமக்கு சலிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து அந்த மாவுலாம் கீழே விழுந்து மேலே இருக்க அந்த அரிசி குரணையாக இருக்கும், அதெல்லாம் அங்கேயே வந்து நின்றுக்கும். ஸோ இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த குரணையை பார்த்திங்கன்னா மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் சலிச்சிங்கன்னா நமக்கு வந்து எல்லா அரிசியுமே ஃபைன் பவுடராக கிடச்சிரும். நம்ம சலிச்சு வச்சுருக்க இந்த மாவை இது போல் லைட்டாக கை வச்சு அழுத்தி விடுங்க. ரொம்ப ஹார்டாக அழுத்தி விடக்கூடாது, லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாலே சரியாக இருக்கும். அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 1/2 கிலோ அளவுக்கு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 3/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப்பு அளவு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, பாகுபதம் வர லேட்டாகும். ஸோ 1/4 கப்பு வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வேறு ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் வந்து நான் வெல்லத்தை வடிகட்டிக்கிறேன். வெள்ளைப்பாகுல மண் தூசுலாம் இருக்கும், அதனால் நான் வந்து வேறு கடாய் வச்சு இதை வடிகட்டிக்கிறேன். நீங்கள் நல்ல நயமான வெல்லம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ சுத்தமான வெல்லம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி குண்டு வெல்லம், ஆச்சி வெல்லம் அதெல்லாம் சேர்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக வடிகட்டி தான் ஆகணும்.
ஸோ இது போல்.
ஏன்னா அதில் மண் தூசு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் பாகு வந்து ரொம்ப பாகு பதம் வர வரைக்கும் நீங்கள் விடாதீங்க. வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சதுமே வடிகட்டிடுங்க. பாகு பதம் வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து வடிகட்ட ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க இந்த பாகு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
இந்த அளவு நல்லா கொதித்து வரும்பொழுது நீங்கள் பாகுபதம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம பாகுபதம் வந்து மாறிடும். ஸோ இடையிடையில நீங்கள் பாகுபதம் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாகுபதம் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இந்த அளவு நல்லா கொதித்து வரும் பொழுது இது போல் ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க பாகு வந்து கொஞ்சமாக அந்த தண்ணிக்குள்ளே வந்து சேர்த்து பாருங்கள். அது தண்ணியோடு கரைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா பாகு பதம் இன்னும் வரலைன்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இப்போ தண்ணியோடு கரைஞ்சி போகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நமக்கு இன்னும் பாகு பதம் வந்து ரெடி ஆகலை. ஸோ மறுபடியும் நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் கிண்ணத்தில் தண்ணி வச்சு கொஞ்சமாக அந்த பாகு வந்து தண்ணிக்குள்ளே எடுத்து விட்டு பாருங்கள். நமக்கு வந்து அதை கையில் எடுக்க வரணும். கையில் எடுத்து அதை வந்து ஒரு பால் ஷேப்புக்கு உருட்டுனா அழகாக ஒரு பால் மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பாகு வந்து ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வருது அழகாக ஒரு பால் கன்சிஸ்டன்சி. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் அழகாக ஒரு பால் ஷேப்புக்கு உருட்டை வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து பாகு வந்து ஓரளவு நல்லா ஆறி இருக்குது. ரொம்பவும் ஆற விடாதீங்க, ரொம்பவும் சூடாகவும் சேர்க்க வேணாம். இப்போ வந்து மாவு கலக்கிறதுக்கு நான் வேறு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் வெள்ளைப்பாகு எல்லாம் சேர்த்துட்டு ஒட்டுக்கா மாவெல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப லிக்விடு மாதிரி இருந்துச்சுனாலும் மாவு கலக்க முடியாது. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா பாகும் சேர்க்க முடியாது. ஸோ வேறு ஒரு பாத்திரத்தில் வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதே போல் அரிசி மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நமக்கு வந்து அதிரச மாவு ரொம்ப நாளைக்கு தாங்காது, கெட்டு போயிடும். அதிரசம் செஞ்சதுக்கப்புறமும் கெட்டு போயிடும். ஸோ இது போல் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் விழுகாமல் அழகாக வந்து நமக்கு மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இதே போல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. இது வந்து அதிரசத்துக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இது நல்லா கலந்து விட்டு இந்த ஓரங்களெல்லாம் இது போல் அப்படியே கரண்டிலே தள்ளி விட்டிங்கன்னா அழகாக அந்த ஓரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் இந்த அதிரச மாவு மேலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம மேலே வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை ஒரு நாள் ஃபுல்லும் இதை வந்து ஊற விட்டுடுங்க. ஸோ ஒரு நாள் முழுமையாக வந்து ஊறினதுக்கப்புறம் ஸோ இது போல் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்க முடியாது, ஹார்டாயிரும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஆகும். ஆனால் நிறைய பேர் வீடியோவில் காட்ட மாட்டாங்க. ஸோ எனக்கும் ஆரம்பத்தில் இது மாதிரி ஆச்சு. அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ வந்து காட்ட மாட்டாங்க, இது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இது எப்படி சரி பண்ணுறதுன்னு. ஆனால் நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒர்க் ஆச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லியிருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த ட்ரையாக இருக்க மாவெல்லாம் இது போல் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அது அழகாக வந்துடும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது. கரண்டி வச்சு எடுக்க அழகாகவே வந்துடும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் கையில் இது போல் உருண்டை பிடிச்சிங்கனாலும் உருண்டை பிடிக்கும். ஆனால் லைட்டாக ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். சரி, இப்போ இதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது போல் மாவெல்லாம் உதுத்து எடுத்து இந்த உதுத்து வச்சுருக்க மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அகலமான ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாருங்க, இது போல் ஒரு பிளேட்டில் நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா சூடான தண்ணியை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவு மேலே ஊற்றுங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப லிக்விடு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவில் சொன்னதுனால தான் நான் தண்ணி விட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நான் சொல்லியிருக்க மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வரும். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வந்துடும். கரெக்டாக நம்ம அதிரசம் தட்டுற அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ நான் பிசைகிற மாதிரியே நீங்கள் வந்து லைட்டாக அப்படியே சுற்றி பிசைஞ்சு விடுங்க. அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதிலேருந்து ஒரு சின்னதாக உருண்டை எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சி பாருங்கள். கரெக்டாக வந்து நமக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ வந்து நான் ட்ரையாக இருக்குல்ல கையை, அதனால் உங்களுக்கு மாவு வந்து ஒட்டுறது போல் இருக்கும். கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நீங்கள் அதிரசம் போல் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் இது போல் நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டினீங்கன்னா அழகாக உருண்டை வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டையை இந்த பேப்பரில் வச்சு நீங்கள் அதிரசம் போல் தட்டி எடுத்துக்கோங்க. அதிரசம் ரொம்ப மெல்லிசாக தட்டிடாதீங்க. ஒரு ஹாஃப் இன்ச் மொத்தத்துக்கு நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம அதிரசம் ஷேப்புக்கு தட்டியாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதிரசம் கருகி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கனால இது மேலே எண்ணெய் தெளித்து விட வேணாம், அதுவே மேலே எலும்பி வரும். பாருங்கள், அழகாக அதுவே மேலே எழுந்திரிச்சு வருது இல்லையா? பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதிரசம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதை ஆயிலிருந்து வெளியில் எடுத்துகிட்டு இன்னொரு கரண்டி வச்சு இதை அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க எண்ணெய் எல்லாம் வடிஞ்சு வந்துடும். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ இதே போல் மீதம் இருக்க மாவெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ அதிரசம் வேணுமோ அந்த அளவு நீங்கள் அதிரசம் வந்து செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாதி மாவில் அதிரசம் செஞ்சுட்டு மீதி மாவை ஒரு டவல் போட்டு மூடி வச்சிங்கன்னா அடுத்த நாளும் நம்ம வந்து அதிரசம் செஞ்சுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். இதே போல் மீதி இருக்க மாவெல்லாம் அதிரசமாக சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்யலாம். பிகினர்ஸும் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கூட மாவு வந்து உதிர்ந்தே போகாது. வேளை அதிரசம் மாவு கட்டி ஆயிடுச்சுன்னா எப்படி அதை ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.